ஹலோ, வணக்கம். தமிழ்நாடு இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ வந்து டெஃபினெட்லி 4000 நம்பரை வந்து நம்ம எட்டி பிடிச்சிருவோம் அப்படின்றதுல வந்து எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சென்னையை விட்டு வெளியிலையும் வந்து கேசஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது அப்படிங்கிறத நினச்சி பார்த்தா ஒரு வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சின்ன பாம்பு கடியாகட்டும் ஆர் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஹார்ட் அட்டாக் என்னவா இருந்தாலுமே கூட இப்போவும் கூட கிராமங்கள்லேருந்து டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு பெரிய பெரிய சிட்டிஸ்க்கு கூட்டிகிட்டு போகிற ரேஞ்சில் தான் நம்மளுடைய ஹெல்த் ஃபெசிலிட்டி வந்து இனியும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கேசஸ் வந்து சென்னையை தவிர்த்து வெளியில் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது உயிர் சேதம், உயிர் பலி இனியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமோ அப்படின்னு நிஜமாவே ரொம்ப பயமாக இருக்குது. இப்போது இந்த டைமில் ஏன் வந்து இவ்வளவு உயிர் பலி இருக்குது அப்படின்றது பார்த்தா, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க எனக்கு சொல்கிற ஒரு முக்கியமான 2-3 ரீசன்ஸ் என்னன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்று வந்து எங்கே நம்மளை செல்ஃப் குவாரண்டைன் பண்ணிடுவாங்களோ, இன்ஸ்டிடியூஷன் எங்கேயா கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி அதுக்காக வேண்டி சிம்டம்ஸ் ரொம்ப வேர்சன் ஆகுற வரைக்கும் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கிறது ஒரு டைப் ஆஃப் பீப்புள். ரெண்டாவது அஜாக்கிரதை, அதாவது வந்து வரும் சளி இருமல் தானே, இதனால வந்து நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்ட்டு இந்த டிசீஸோட வீரியம் தெரியாமல் அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டல் போறவங்களாகட்டும். இதையும் மீறி நிறைய பேர் வந்து ஈவன் ஏர்லியரா போனாலுமே இந்த டிசீஸோட வீரியம் வந்து சில பேருக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்மளுக்கு புரியறது இல்லை. ஸோ ஓவரால் நம்ம கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கும் போதும் இல்லை கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜில் போகும்போதும் உயிர் சேதம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்றது வந்து இப்போ டாக்டர்ஸ் எல்லாருமே நினைக்கிறாங்க. இது எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்பர் 1, நம்மளுக்கு இருக்குன்னாலுமே கூட இன்னொருத்தங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது, இல்ல அனாவசியமா வெளியில போய் இன்னொருத்தங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்காம இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க எந்த ஊர் விட்டு ஊர் போனாலுமே கூட மினிமம் ஒரு 15 நாள் உங்களை செல்ஃப் குவாரண்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ ஐடியலி இப்போ 21 நாள்னு சொல்றாங்க, பட் அட்லீஸ்ட் 15 நாள் செல்ஃப் குவாரண்டைன் பண்ணிக்கோங்க. அந்த டைம்ல ஏதாவது சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனே நீங்க டாக்டர் கிட்ட அணுகுங்க. இது நம்பர் 1. நம்பர் 2, அதை மீறி முக்கியமான விஷயங்கள், அதாவது எல்லாருக்கும் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடைக்காது, இல்ல இதுக்கு போகணுமா அப்படின்னு பயந்துட்டு இருக்கவங்களுக்காக மட்டுமே நான் இந்த வீடியோ பண்றேன். முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் மட்டும்தான் தெரியுது, லைட்டா இருக்க ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது டயபெட்டிஸோ, சுகர், ஐ மீன் பிபிஓ, ஹார்ட் டிசீஸோ, என்ன பிரெக்னென்ட் லேடியா இருக்கலாம், சின்ன குழந்தையா இருக்கலாம், அந்த டைம்ல அந்த விசிட்ஸை தள்ளி போடாதீங்க. நீங்க நல்ல healthy individual, young patient, smoker கிடையாது, உங்க மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கைன்னா மட்டும் நீங்க ஒரு 2 நாள் அந்த மாதிரி பாக்குறதுனா பார்க்கலாம். அது கூட ஒரு நல்ல டாக்டரை ஒரு தடவையாவது பாக்குறது மிகச்சிறந்தது அப்படிங்கிறது வந்து நான் டெஃபினெட்லி திருப்பி திருப்பி நான் சொல்றேன். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து தேவைப்பட்டா மட்டும்தான் இப்ப உங்களுக்கு குவாரண்டைன் பண்ணுவாங்களே தவிர்த்து சில டைம்ஸ் ஏசிம்டமேட்டிக் இல்லை மைல்டா மட்டும்தான் சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா நீங்க என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, அவங்களுக்கு எப்படி காலையில ராத்திரி என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தணும், எப்ப ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வந்துடணும், இது எல்லாமே சொல்லி உங்களை எஜுகேட் பண்ணி உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. ஸோ வீட்டில் நீங்க செல்ஃப் குவாரண்டைன் எத்தனையோ இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தனி பாத்ரூம், எல்லார்கிட்ட இருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது, மாஸ்க் கட்டாயம் போட்டுட்டு இருக்கிறது, அந்த மாதிரி மொத்தமாவே வந்து செல்ஃப் குவாரண்டைன் நீங்க 15 நாள் பண்ணிக்கணும். எனி டைம் தேவைப்பட்டால் நீங்க டாக்டர் கிட்ட போகணும். ஒருவேளை போக முடியல அப்படின்ற பட்சத்துல தயவு செஞ்சு முதல் விஷயம் செல்ஃப் குவாரண்டைன் பண்ணிக்கோங்க. திருப்பியும் நான் சொல்றேன், வெளியில தயவு செஞ்சு எங்கேயும் போகாதீங்க, உங்களுக்கு இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. ரெண்டாவது விஷயம், உங்களோட சாதாரண ஒரு தெர்மோமீட்டர் வச்சுட்டு உங்களோட டெம்பரேச்சரை காலையிலயும் சாயங்காலமும் மெஷர் பண்ணுங்க. மெஷர் பண்ணிட்டு அது உங்க டாக்டருக்கு சொல்லுங்க. மூணாவது விஷயம், இப்போ பல்ஸ் ஆக்சிமீட்டர்னு எல்லா இடத்துலயுமே இது கிடைக்குது. இது வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்திலையும் அதுக்கு என்ன பண்ணணும்ன்றது நான் சொல்றேன். இது வந்து 1500 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ரொம்ப சின்ன மெடிக்கல் ஷாப்ஸ்ல கூட இப்ப விற்கிறாங்க, ரொம்ப டிமாண்டும் கூட இதுக்கு. இதுல உங்க கையை பேசிக்கா இப்படி வச்சுட்டு ஒண்ணுமே தேவையில்லை, அதுல வந்து நம்மளோட உடம்புக்கு தேவையான, நம்ம லங்ஸுக்கு தேவையான ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படிங்கறத வந்து இந்த மிஷின் நம்மளுக்கு சொல்லும். ஸோ அதுல இப்ப வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் 99 காமிக்குது இதுல. ஸோ 97ல இருந்து 99, 100லாம் இருக்குன்னா நீங்க சேஃபான ஜோன்ல இருக்கீங்கன்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல வேற எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நீங்க ஹெல்த்தியான இண்டிவிஜுவல்னா டெஃபினெட்லி நீங்க இது ரெண்டுத்தையும் கூட சேர்த்து உங்க டாக்டருக்கு காலையிலும் சாயங்காலையும் நீங்க வாட்ஸ்அப்லயோ இதுலயோ அனுப்பிச்சால் கூட போதும். வேறஸ் இந்த மாதிரி மிஷின்ஸ் இல்லைன்னா தயவு செஞ்சு டாக்டர் கிட்ட போங்க. அவங்க உங்களுக்கு ஒரு சில எக்ஸசைசஸ் சொல்லி கொடுப்பாங்க. அந்த எக்ஸசைசஸ் நீங்க வீட்டுல பண்ண முடியல அப்படின்ற, உங்களுக்கு அது பண்ணும்போது மூச்சு திணறல் வருது அப்படின்னா அந்த டைம்ல நீங்க இம்மீடியட்டா டாக்டர் கிட்ட போயிடணும் அப்படிங்கறதையும் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்க. மூணாவது, இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போதே இதனால மட்டும் நம்ம வந்து இது பண்ணிட முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டே காம், அது பயப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ரெண்டாவது விஷயம், நல்ல சத்தான ஆகாரம், நல்ல ஒரு ஹைட்ரேட் your self. ஒரு 4ல இருந்து 6 லிட்டர் தண்ணி, பழ ஜூஸ் ஆகட்டும், மோர் ஆகட்டும், நல்ல தண்ணி, நல்ல சத்தான கிரீன்ஸ் இருக்கிற மாதிரி ஆகாரம், அதோட vitamin C, vitamin D and உங்களோட multi vitamins which has zinc in it. இது மூணும், இந்த மல்டி விட்டமின்ஸை கட்டாயம் நீங்க எடுத்துக்கணும். இதுவும் உங்க டாக்டர் உங்களுக்கு போன்லயே கூட சொல்லுவாங்க. இதை தவிர்த்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்ல வந்தது என்னன்னு அப்படின்னா, உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன மெடிக்கல் ஷாப்ஸ்ல இருந்து இப்ப நம்ம வாட்ஸ்அப்ல பாக்குறது, நெட்ல பாக்குறது, அந்த மாதிரி மருந்து பெயர்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு போய் அதை வாங்கி செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க. இப்பதான் எடுத்துக்கணும், இப்பதான் எடுத்துக்க கூடாது அப்படின்னு நிறைய மருந்துகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த டைம்ல கொடுத்தாதான் ஒரு சில மருந்துகள் வேலை பண்ணும். ஸோ தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு டேஞ்சரஸாகவும் பாதகமாகவும் போய் விளையும். ஸோ அதுவும் பண்ணாதீங்க. இது எல்லாமே கரெக்டா பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 7 நாளைக்கு இல்ல 8 நாளைக்குள்ளேயே எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்ற பட்சத்துல உங்க டாக்டரே சொல்வார், ஒரு நாளைக்கு இவ்வளவு பார்த்தா போதும் அப்படின்னு. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து குணமடைஞ்சு வெளில வந்துருவீங்க.
வேற சிம்டம்ஸ் எங்கேயாவது கொஞ்சம் வேர்சன் ஆகுது அப்படின்னா டக்குன்னு கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. கரெக்டான டைம்ல நீங்க மருத்துவரையும் மருத்துவமனையும் நாடும் போது மட்டும்தான் இந்த டிசீஸ்ல இருந்து உங்களை காப்பாத்திக்க முடியும். ஈவன் கோமார்பிடிட்டிஸே இருக்கு அப்படின்னாலுமே கூட நீங்க கரெக்டான டைம்ல டாக்டர் அணுகிற பட்சத்துல டெஃபினெட்லி நம்மளால இதுல இருந்து காப்பாத்திக்க முடியும். அதே மாதிரி ஓவர் கான்பிடென்ட்டாகவும் இருக்காதீங்க. எப்ப டாக்டர் அணுகணுமோ அணுகுங்க. ஸோ இப்ப நான் பண்ண வீடியோ தயவு செஞ்சு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஒன்னு. ரெண்டாவது, செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க. உங்களோட பல்ஸ் ஆக்சிமீட்டர் முடிஞ்சா வாங்கிட்டோ இல்ல இந்த ப்ரீதிங் எக்ஸசைசஸ்லாம் டாக்டர்ஸ் கிட்டயோ கத்துக்கிட்டு எப்போ டாக்டர் அணுகணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Multi vitamins, zinc, vitamin D and உங்களோட வைட்டமின் சி, இந்த மெடிசன்ஸ் கட்டாயம் சாப்பிடுங்க. அதே மாதிரி சத்தான ஆகாரம், நல்ல ஹைட்ரேஷன், நிறைய ஃப்ளூயிட்ஸ், இது சாப்பிட்டுட்டு வந்தா டெஃபினெட்லி நம்மளால டெத் ரேட்டை குறைக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல தயவு செஞ்சு அனாவசியமா வெளில போகாதீங்க. போகும்போது நல்ல மல்டி லேயர்டா இருக்கிற மாஸ்க் போட்டுட்டு மட்டும் போங்க. போயிட்டு வந்தோடனே குளிச்சிடுங்க. நம்மளுக்கு இருக்கிறத நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட இருந்தும் நம்ம வாங்கிக்க கூடாது. Please stay safe, stay healthy. Jai Hind. Bye.